கடன் வழங்கும் நிறுவனங்கள் வலுக்கட்டாயமாக கடனை வசூலிப்பதற்கு தடை செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த சட்டம். இதில் எங்கே போய் புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், அரசாங்கம் அந்தந்த அதிகார வரம்பில் ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டியை அப்பாயிண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டி ஒருவேளை வலுக்கட்டாயமாக கடன் வசூலிக்கப்படுகிறது, அந்த கடன் வாங்கப்பட்ட நபரோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர்களோ துன்புறுத்தப்படுகிறார்கள் என்பது தெரிந்தா அந்த ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டியை தன்னிச்சையாக, அதாவது சூமோட்டோவா அந்த புகாரை பதிவு பண்ணலாம். அல்லது அந்த ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டி அந்த புகாரை சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கியிருக்கிறேன், இந்த கடனை வசூலிக்கிறதுக்காக ஆட்களை அனுப்புகிறார்கள், அடியாட்களை அனுப்புகிறாங்க, மிரட்டுறாங்க, என்னுடைய சொத்தை ஜப்தி பண்ணிடுவான்றாங்க அப்படின்னு மிரட்டப்படுகிற கடன் வாங்கிய நபர்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை அணுகி புகார் கொடுக்கலாம். இந்த சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, எக்காரணத்தை கொண்டும் பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு வந்து புகார் கொடுத்தால் அந்த புகாரை நிராகரிக்க கூடாது, அந்த புகாரை பெற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முன்னெல்லாம் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி, தனி நபர்கள் அல்லது ஒரு குழுவாக இருந்து கடன் கொடுக்குறவங்க, அல்லது அந்த பார்ட்னர்ஷிப் ஃபேமாக இருக்கிறவங்க, அல்லது டிஜிட்டல் லெண்டிங்னு சொல்கிறது, இப்படிப்பட்ட கடன்களை கொடுத்துவிட்டு அந்த கடனை வசூலிப்பதற்காக வலுக்கட்டாய நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது. இதில் வலுக்கட்டாய நடவடிக்கைனா என்னன்னு சொல்லியிருக்கு சட்டம்னு சொன்னால், கடன் வாங்கிய நபரோ அல்லது கடன் வாங்கிய நபரின் குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது அவர் நலன் சார்ந்து இயங்குகிற நபர்கள் யாரையும் துன்புறுத்தக்கூடாது கடன் வசூலிக்கிறேன் என்கிற பெயரில். அப்படி துன்புறுத்துனீங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. மகளிர் இருக்காங்க, மகளிர் சுய உதவிக்குழு இருக்கு, பெண்கள், அதே போல விவசாயிகள், இவர்களெல்லாம் தன்னுடைய தேவைக்காகவோ அல்லது குடும்ப தேவைக்காகவோ அல்லது திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்காக எந்த ஒரு குடும்பமும் ஆண்டுக்கு மூன்று லட்சத்திற்கு மிகாமல் சம்பாதிக்கிற வருமானம் ஈட்டுகிற குடும்பங்களுக்கெல்லாம் இந்த சட்டம் பொருந்தும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் அல்ல, யார் கடன் வாங்கினாலும் அந்த கடனை வசூலிப்பதற்காக வலுக்கட்டாய நடவடிக்கையை எடுக்கிற, அது நிறுவனமாக இருக்கலாம், மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்கலாம், பார்ட்னர்ஷிப் ஃபேமாக இருக்கலாம், அல்லது டிஜிட்டல் மணி லெண்டிங் கொடுத்த அந்த டிஜிட்டல் மணி லெண்டிங் கொடுக்குற நிறுவனமாக இருக்கலாம், தனிநபராக இருக்கலாம், அல்லது ஒரு குழுவாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருக்கும் இந்த சட்டம் பொருந்தும்னு சொல்லியிருக்கிறாங்க. கடனை வாங்கியதற்கு பிறகு ஆண்டுக்கு ஆண்டு இந்த கடனை எவ்வளவு திருப்பி செலுத்தியிருக்கிறாங்க, எவ்வளவு வட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஆண்டு கணக்கை ஒரு நிறுவனம் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வைக்கவில்லை என்றால் அதற்கு தண்டனையை இந்த சட்டம் சொல்லுது. ஒருவேளை வலுக்கட்டாய நடவடிக்கையை எடுப்பது நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு என்ன தண்டனைன்னா மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அபராதம் விதிக்கலாம். அந்த அபராதம் ஒரு லட்சம் வரை விதிக்கலான்னு இந்த சட்டம் சொல்லியிருக்கிறாங்க. இது வங்கிகளுக்கு பொருந்தாது, நான் பேங்கிங் செக்டார் பேங்க்ஸுக்கு இது பொருந்தாது அப்படிங்கிற ஒரு தெளிவு இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வங்கிகள் கூட வலுக்கட்டாய நடவடிக்கையை செய்யக்கூடாது. ஒருவேளை ஒரு விவசாயி டிராக்டர் லோன் கடன் வாங்கிட்டாரு, கட்ட முடியல, எனவே அடியாட்களை வைத்து அந்த டிராக்டரை வந்து பறிமுதல் செய்வது. அதே போல் வாகன கடன் வாங்கியிருக்கிறாங்க, அந்த வாகனத்தை வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் தப்புன்னு ஏற்கனவே I C I C I bank versus Union of India என்கிற வழக்கில் உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. எனவே வங்கிகளாக இருந்தாலும் கூட இந்த வலுக்கட்டாய நடவடிக்கையை சட்டத்திற்கு உட்பட்டு தான் வளம் கடன் கொடுத்துருக்கேன், கடன் வசூலிக்கல, கடன் கொடுத்த நபர் கடனை திருப்பி தரல அப்படின்னா அதற்குரிய சட்ட ரீதியான நடவடிக்கையை தான் செய்யணுமே ஒழிய அவங்கள போய் மிரட்டுறது, ஆட்களை அனுப்பி அவங்கள வலுக்கட்டாயமாக நீ கடனை கொடுக்கலன்னா உங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து அரெஸ்ட் பண்ணிடுவோன்னு சொல்கிறது, அப்புறம் உங்களுடைய வண்டியை நடு ரோட்லேயே நாங்கள் ஜப்தி பண்ணிடுவோன்னு சொல்கிறது, ஃபோனில் ஆபாசமாக கூப்பிட்டு திட்டுறது, இது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் செய்யக்கூடாது என்று சட்டம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இந்த சூழலில் தான் கடன் வாங்கினேன் என்பதற்காகவே அதை திருப்பி கட்ட முடியாது என்கிற சூழல் ஏற்பட்டதாலேயே ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்க குடும்ப உறுப்பினர்களை வந்து ஹராஸ் பண்ணி அதனால் தற்கொலை அடைந்திருக்கிறாங்க. எனவே இது போன்ற நடவடிக்கைகளால் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வலுக்கட்டாயமாக பணத்தை வசூலிப்பதை தடை செய்வதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.